அதை தட்டி கேட்க வேண்டிய எதிர்க்கட்சியும் அதை தட்டி கேட்பதில்லை.
கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுமையற்ற திமுகவை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். படிக்க வைத்து அழகு பார்த்தது எங்கள் ஐயா காமராஜர். குடிக்க வைத்து சீரழித்தது கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் சாராயம் வித்தது கண்ணு குட்டி. தமிழ்நாட்டின் நாட்டுக்குள்ளே சாராயம் விற்கிறது திராவிட ஆட்சி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சாராய போதையாக தமிழகமே தள்ளாடுது, தள்ளாடுது, தள்ளாடுது. தமிழகமே நனைகிறது. சிந்துது பார், சிந்துது பார், தமிழன் ரத்தம் சிந்துது பார். மகி நடந்தேறிய படுகொலைகளை தடுக்க தவறிய திமுகவை வன்மையாக கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சாக்கடிக்குது, சாக்கடிக்குது மின்சார கட்டணத்தை.
சின்ன சின்ன சிறுவர்கள், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் என அனைவருமே சாராயத்திற்கு அடிமையாகவும் போதைக்கு அடிமையாகவும் சட்ட சட்டம் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். அதையும் சரி செய்ய வேண்டும். இப்படி பல விதங்கள்ல இந்த திராவிட மாடல் ஆட்சியானது செயல்பட்டு வருது. இன்னொன்னு கரண்ட் கட்டு, கரண்ட் விலை ஏற்றம், அதாவது மின்சாரத்தை விலை ஏற்றிருக்காங்க. இதில் நல்ல கடுங்க. இப்போ திருநெல்வேலியில நடிப்பின் கலைஞன் சூர்யாவும் சூர்யாவின் மனைவி ஜோதியாவும் நடித்த எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? ஒன்னா ரெண்டா பிரச்சனை தமிழ்நாட்டுல அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அத்தனையும் பேசுறதுக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பக்கம் படுகொலைகள், இன்னொரு பக்கம் கள்ளச்சாராய சாவுகள், இன்னொரு பக்கம் நீட் போராட்டம், இன்னொரு பக்கம் மாணவர்கள் தற்கொலை, எத்தனையோ எத்தனையோ படுகொலைகளை இங்க நாம தினசரி அனுதி அணிந்து கடந்து கொள்ள பழகிவிட்டோம். நாம் ஏதுமற்ற அப்படின்னா திருநெல்வேலியில தொடர்ந்து நடக்கிற சாராய சாவை பத்தி பேசலாம். இன்னைக்கு இப்போ நானும் நம்ம காளிமுத்துவும் அந்த பக்கத்துல ஒதுங்கலாம்னு போயிருந்தோம். அந்த இடத்துல குடிச்சு கிடக்காரு, இந்த பக்கம் கிடக்குறாரு. அவர் நேத்து படுத்தாரா, முந்தானத்து படுத்தாரா, போன வாரம் படுத்தாரான்னு தெரியாது. அப்படியே மயங்கி கிடக்காரு. இருக்காரா செத்தாரான்னு தெரியாது. முழுக்க முழுக்க போதையால் ஊறிய தமிழ் சமூகத்தை இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. தமிழ்.